ஏப்ரல் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி மூன்று ஒன்று. ஆம் ஆண்டவரே, எங்களுடைய முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இந்த இந்த மா இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, மாதத்தின் இறுதி நாளில் தகப்பனே நாங்கள் இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து அப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுவதற்காக நீர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு செவி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா அப்பா உம்மை விட்டு நாங்கள் பிரியாத பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம் அரவணைப்பில் நீர் எங்களை ஆண்டவரே வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த மாதம் முழுவதும் தகப்பனே நீர் எங்களுக்கு உடனிரப்பாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உடல் உள்ள பலத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்று வரையும் அப்பா நீர் பார்த்து எங்களுக்கு செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய தொழிலையும் நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா அப்பா உம்முடைய அரவணைப்பு இன்றி, உம்முடைய இரக்கமின்றி, உம்முடைய கருணையின்றி தகப்பனே எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் மேன்மேலும் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை வழிநடத்துவதாக. அப்பா இயேசுவே, உமது கருணை கண்களை எங்கள் மேல் திருப்பியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் உம்மை எப்போதும் மறந்து விடாமல் இருப்பதற்கு இயேசுவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களை குறித்து திட்டம் வைத்ததற்காக நன்றி இயேசுவே. பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய சோதனைகளால் தகப்பனே நாங்கள் உம்மை விட்டு பிரிய வேண்டிய நிலைமையில் வந்தாலும் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே நீர் கைவிடவில்லை தகப்பனே. அப்பா, சோதனையின் மூலம் தகப்பனே நீர் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஆண்டவரே நாங்கள் அமர்ந்து உமோடு நாங்கள் இணைந்து ஜெபிக்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் இயேசுவே அப்பா நாங்கள் செய்ய போகின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்து நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை தகப்பனே உம் பாதம் அப்பா உம்மோடு நாங்கள் இணைந்து செய்வதற்கு உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் உமது அருளையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, ஒரு நாளும் உமது அருளை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு இயேசுவே ஆண்டவரே உமது தூதர்களை கொண்டு அப்பா எங்களை பராமரித்தருளும். உமது கேடயத்தால் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்தருளும். அப்பா, நீர் எங்களை உமது ஆண்டவரே அரவணைப்பால் ஆண்டவரே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய கல்வாரி ரத்தத்தில் நீர் சிந்திய ரத்தம் எங்களை மீட்டதற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு அப்பா உமது பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே எங்களை எங்கள் மீது தெளித்த ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை நீர் போக்கியதற்காக நன்றி இயேசுவே. நீர் எங்கள் நாங்கள் மீட்பு பெறும்படியாக நீர் செய்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நீரே எங்களுக்கு துணையாக நின்று அப்பா எங்களை வழி நடத்துகின்றரே, அதற்காக நன்றி இயேசுவே. இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய உள்மன காயங்களை போக்கியருளும் இயேசுவே. அப்பா, யாரிடமும் சொல்ல முடியாத கவலைகளை ஆண்டவரே உம் பாதத்தில் அவர்கள் ஒப்படைக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்களை நீர் அறிவீர் தகப்பனே. அவர்களுடைய எண்ணங்களை அப்பா நான் அவர்கள் சொல்வதற்கு முன்பாக நீர் அறிந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும், அவர்களுடைய மன வேதனைகளை போக்கியருளும் தகப்பனே. அப்பா, சோதனைகளை தாங்குவதற்கு அவர்களுக்கு சக்தியை கொடுத்தருளும் இயேசுவே. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே சிறு பிள்ளைகளை தகப்பனே உம் பாதம் கொண்டு வருகின்றோம். அவர்களை ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தியருளும் ஆண்டவரே. இந்த வயதில் இருந்தே அவர்கள் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை அவர்களுடைய மனதில் பதித்து தகப்பனே அவர்கள் வாழ்வாக்கும்படியாக செய்வீராக. அப்பா, இளைஞர்களையும் இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் வாலிப வயதிலே இயேசுவே அவர்கள் ஆண்டவரே செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் நீரே துணையாக நிற்பீராக. அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வேலை வாய்ப்பை கொடுத்து எதிர்காலம் ஆண்டவரே வளமாக மாறும்படியாக செய்வீராக. அப்பா, பெரியவர்களையும் முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய அப்பா ஒவ்வொரு தொழிலையும் ஆசிர்வதித்து ஒவ்வொரு நாளும் தகப்பனை தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய மனதில் இருக்கின்ற எல்லா குழப்பத்திற்கும் நீரே ஆண்டவரே அவர்களுக்கு விடை கொடுப்பீராக. அப்பா, கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மகளையும் ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய கண்ணீர்களை துடைப்பீராக. அப்படியாக இயேசுவே போதை பொருளுக்கும் தகப்பனே ஆண்டவரே குடி பழக்கத்திற்கும் ஆண்டவரே களியாட்டத்திற்கும் ஆண்டவரே வேல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்களை அடிமையாக்கி கொண்டிருக்கின்ற மகன்களை பார்த்து இயேசுவே நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. அப்படியாக இயேசுவே அந்த குடும்பத்திற்கு தகப்பனே மீண்டும் மீட்பு பெறும்படியாக செய்வீராக. அப்பா, அவர்களை நீரே மீட்டருளும் தகப்பனே. ஆண்டவரே அவர்களுடைய வீட்டில் தகப்பனே உண்மையான சமாதானம் நிரம்பும்படியாக செய்வீராக. அப்பா, ஒவ்வொருவரையும் தகப்பனே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.